Welcome to SK Gudiyattam vlog. இன்னைக்கு சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களோட 128வது பிறந்த நாள். எங்கள் ஊர் குடியாத்தத்தில் இவரோட சிலை நெல்லூர்பேட்டையில் இருக்குது. வருஷம் வருஷம் இவருக்கு பர்த்டேன்னா எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுவோம். இன்றைக்கும் எல்லாரும் கொடி ஏற்றி செலிப்ரேட் பண்ணாங்க. அந்த வீடியோவை இப்போ நம்ம பார்க்கலாம்.
நம்ம குடியாத்தம் நகரில் இருக்க சுதந்திர போராட்ட வீரர் சுபாஷ் சந்திர போஸோடைய சிலை, அந்த சிலையோடைய வரலாறு, அந்த சிலையை உருவாக்குனது அவருடைய வாழ்ந்து போராடிய வீரர்கள் அந்த சிலையை உருவாக்குனாங்க. உருவாக்குனது மட்டும் இல்லாமல் அதை இன்றைக்கி வரையும் அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா அந்த சிலையை வந்து திறந்து வச்சது வந்து காந்தியோடைய மகன் ஹீராலால் காந்தி 1948 அந்த சிலையை திறந்து வைத்தார். மூன்றாவது சிறப்பம்சம் என்னன்னா, தமிழ்நாட்டிலே இரண்டாவது nethaji subash chandrabose சிலை பார்த்தீங்கன்னா நம்ம நேதாஜி சவுக்கில், குடியாத்த நகரில் நேதாஜி சவுக்கில் உருவாக்கின அந்த சிலை தான். இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா, இந்தியா அளவில் பார்த்தீங்கன்னா மூணாவது உருவாக்கின சிலை. பல தலைவர்கள் அந்த சிலைக்கு வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. எனக்கு தெரிந்த அளவுக்கு இதுதான் ஜி வரலாறு.